சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவிற்கு ஒரு வார பயணமாக சென்றிருந்தேன்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
பயணத்தை முடித்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய பிரேக்கிங் நியூஸ். என்ன பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா,
தலைவரே நம்மளுடைய திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்க தலைவரே, நம்மளுடைய திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்க, காணாம போயிருச்சு தலைவரே.
என் தெய்வம் எங்க போச்சு? என்னை விட்டு எப்படி போச்சு? இந்த அப்பாயை விட்டு எப்படிப்பா போனீங்க? அப்பப்பா,
நானும் திராவிட நாடு எங்க இருக்குன்னு வேர்ல்டு மேப் எடுத்து பாக்குறேன், காணா. இந்தியா மேப் எடுத்து பாக்குறேன், காணா. தமிழ்நாட்டு மேப் முதற்கொண்டு எடுத்து பாக்குறேன் தலைவரே, நம்மளுடைய திராவிட நாடு எங்க இருக்குன்னே தெரியல தலைவரே.
எங்க அப்பா எங்க?
அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
கொண்டு போயிட்டீங்களா? யாரை கேட்டா கொண்டு போனீங்க? யாரை கேட்டு கொண்டு போனீங்க? அட சண்டாளைகளா.
இத்தனைக்கும் கூகுள் மேப்ல கூட நான் தேடி பார்த்துட்டேன் தலைவரே, திராவிட நாடு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு காட்டுது தலைவரே.
அதான் இல்லைங்கிற நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
தலைவரே நீங்க கண்டிப்பா திராவிட நாட்டை பார்த்திருப்பீங்க, எங்க இருக்குன்னு சொல்லுங்க தலைவரே.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எனக்கு தெரிஞ்சு அத்திப்பட்டி கிராமத்தை அழிச்ச மாதிரி சில பேர் திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தலைவரே, அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து தொலைஞ்சு போயிருக்கு.
திராவிடம்
எஸ், அரசாங்க பதிவேட்டில இருந்து காணாம போயிருக்கு.
திராவிடம்
நம்ம கழக உடன்பிறப்புகள்கிட்ட திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க,
திராவிட நாடு எங்க இருக்குது என்று நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க தலைவரே.
அவன் பாப்பாக்கா வெக்கம் கட்ட பையன், அவன் இன்னைக்கு நேத்து அப்படி இருக்கான், அப்பையில இருந்து இப்படிதான். அவன் பரம்பரை புத்தி அதானே. நல்ல ஈர விளக்கமாறு எடுத்து இறுக்கி விடணும் அவன்.
நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
கலைஞர் வந்து பல முறை பார்த்திருப்பாரு திராவிட நாட்டை. அவருடைய மகன் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
திராவிடம்னா என்னன்னு தெரியாம போறவங்க வரவங்கிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கோம் தலைவரே.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
சீமான் கூட திராவிடம்னா என்னன்னு கேட்டு அசிங்கப்படுத்துறாங்க தலைவரே.
திராவிடம் திராவிடம் திராவிடர் திராவிடர் என்றால் திருடர்கள் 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 என்றுதான் பொய்யர்கள் புரட்டர்கள் ஏமாற்றுக்காரர்கள்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
எல்லாத்துக்கும் டான் டான் பதில் சொல்றேன் நாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறிக்கு இருக்கோம் தலைவரே. சுத்தமா முடியல தலைவரே.
நக்கல்யா அவனுக்கு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
நம்மை பற்றி, நம் தலைவர்களை பற்றி, நம் இயக்கத்தை பற்றி மிக கொடூரமாக சிலர் பேசுகிறார்கள் என்றால் ஒரு விதத்தில் அவர்கள் நமக்கு உணர்வூட்டுகிறார்கள் என்று பெயர்.
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
தலைவர் கலைஞர் இந்த மண்ணுக்கு செய்தவைகள் எல்லாம் மறைத்து.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க வாங்க.
கருணாநிதி செய்த துரோகங்கள்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சான்.
துரோகம் நம்பர் 1, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு காவேரியில இன்னைக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கு. இது தமிழக மக்களுக்கு, டெல்டா விவசாயிகளுக்கு கருணாநிதி செய்த பச்சை துரோகம். அந்த துரோகத்திற்கு ஒரு வண்ணம் இருந்தது என்றால், ஒரு உருவம் இருந்தது என்றால் அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இது மட்டும் அவர் செஞ்சாரா? ஈழ இனப்படுகொலை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. உண்ணாவிரத போராட்டம், உலகத்திலேயே காலை உணவிற்கும் மதிய உணவிற்கும் இடையில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பெரிய அளவிற்கு மக்கள் எல்லாம் வியக்கும் வண்ணம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி முடித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
மல்லாக்கப்படுத்திட்டு 2 ஏர் கூலர் இப்படி வச்சுக்கிட்டு உண்ணாவிரத போராட்டம் எவ்வளவு மணி நேரத்துக்கு? காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் நடுவுல.
எவ்வளவு மண்டக்கடா.
அதுக்கப்புறம் மத்தியானமே போர் நின்றுச்சுன்னு சொல்லி இவரே அறிவிக்கிறார். மக்களுக்கு வந்து முள்ளிவாய்க்கால்னு ஒரு பகுதி, அந்த பகுதிக்கு வந்துட்டீங்கன்னா மக்கள் வந்து எந்த ஒரு தாக்குதலும் நடக்காது. எப்படியாவது நம்ம குடும்பம் வாழ்ந்துடணும், நம்ம குழந்தைகள் வாழ்ந்துடணும், நம்ம மனைவி மக்களை பாதுகாத்தணுங்கிறதுக்காக தமிழன் வேற வழி இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வாக்குகளை கேட்டு நம்பி உள்ள போறான் முள்ளிவாய்க்கால் இதுக்குள்ள. அங்க போன உடனே உலக அரசுகளால் தடை செய்யப்பட்ட கொத்து ஆல்டரி வெப்பன்ஸ் பயன்படுத்தி அங்கிருந்த மக்களை கொன்று ஒழித்தார்கள். குறைந்தபட்சம் 60,000 பேர் அந்த நொடியில் இறந்தார்கள். இப்ப இந்த செயலுக்கு கலைஞர் கருணாநிதி புனிதர்களுக்கு, அந்த புனிதருக்கு நான் என்ன பட்டம் கொடுக்கணும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
தனி மனிதரை, இறந்து போன ஒரு மாமனிதரை மிக கடுமையான சொற்களால் பேசுகிறார்கள்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா. கல்லு கட காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கல்லு கட காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா.
என்ன மாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி என்ன என் பொழப்பு எப்படி விளங்கும்?
என்ன மாதிரி வித்தை தான் காட்டுறாங்க. ஒரு வாட்டி போய் பாத்துருவாங்க.
மண்ணோடு மோதாமல் நம் நாடு திருந்த செய்யணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி.
அடமானம் வச்ச காசுல தலைக்கு 10 ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன். சோப் பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க 10 ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
மாப்பிள, இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான்.
எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். Shot the music.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போ.
என்னடி வாய்ஸ் இது?
நீ இல்லாத உலகத்திலே. நிம்மதி நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை.
Why black? Same black.
காயும் நிலா வானில் வந்தான் கண்ணுறங்கவில்லை.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா, அவனை பாடுறதுன்னு பாட்ட சொல்லுங்கடா.
உன்னை கண்டு கொண்ட நாள்.
ஐயோ, என்னாச்சு? தோழி முடிஞ்சாயா பெருசு? ஐயோ, செத்துட்டானையா கிழவன்.
முதலாய் பெண்ணுறங்கவில்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பெண்ணுறங்கவில்லை.
கொலை பண்ணிடுவோம்.
அவர் stalin அங்கிள், அவர் பார்க்க எப்படி இருக்காரு? அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது. எவ்வளோ ஸ்லிம்மாக, எவ்வளோ ட்ரிம்மாக இருக்காரு, எவ்வளோ பிரிஸ்காக இருக்காரு, எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் எவ்வளோ சூப்பராக அங்கிள் பேசுகிறாங்க.
புகழாரம். அதுல எல்லாம் ஒரு நடிகை, மாண்புமிகு நடிகை சொல்றாங்க, என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் எந்த கடா இதை வேற, இந்த கருமத்தை வேற எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேரும் நீ அனுபவிந்தா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.